நிறைந்த பதிலின்களுடைய நினைவு நாளாக இருக்கிறது இஸ்லாமிய வரலாற்றிலே பொன்னெழுத்துக்களால் புதிக்கப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க மகத்தான வெற்றியை தந்த பதில் என்பது இஸ்லாமிய வரலாற்றில் மிக உன்னதமானது பொதுவாக நபிமார்களை பொறுத்தவரையிலே போர்களை விரும்புவதில்லை நபிமார்கள் போர் செய்வதை விரும்பவில்லை அப்படியானால் சரதாசிரமையும் போர் செய்திருக்கிறார்களே என்று சொன்னால் எல்லா போர்களும் அவர்களின் மீது திணிக்கப்பட்டதுதான் எந்த போரையும் இவர்கள் போய் வேண்டுமென்றே நின்று முன்னால் நடத்தியதுதான் வரலாற்றிலே சங்கிக்குரியவர்களை அந்த அடிப்படையில் தான் பதிலும் மக்கமா நகரத்திலிருந்து சங்கிக்கு மகாஜரிய்கள் மக்காவை விட்டவர்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவர்கள் மதீனாவுக்கு எஜர் செய்து வந்து விட்டார்களே இந்த மக்காவில் இருந்தவர்களுடைய வீடுகள் சொத்துக்கள் அது மாதிரி மக்கமா நகரத்தில் வாழ்ந்த அந்த குறைசிகள் இருக்கிறார்கள் அவங்கள்ட்ட எல்லாம் சொன்னாங்க முகமது அவர்கள் மதீனா போய் ஒரு பெரிய வலிமை உள்ள நிலையில் ஆகிவிட்டார் அவரை அவரை எதிர்த்து நாம் ஒரு பெரிய படை நடத்த வேண்டும் அதற்காக நாம் சிரியாவிற்கு சென்று அங்கே உள்ள பொருளாதாரத்தினுடைய வியாபார பிரபலமான சந்தைகளை வியாபாரங்கள் செய்து அதிலிருந்து கிடைக்கக்கூடியதை கொண்டு நாம் பெரிய அளவிற்கு இவர்களை எதிர்த்து ஆயுதங்கள் வாங்க வேண்டும் என்று முடிவு செய்து அதில் மக்கா மக்காவாசிகள் எல்லாரும் முதலீடு பண்ணார் அபுலகினுடைய மனைவி தன்னுடைய நகையை பெரிய நகைய கலத்தி போட்டான் அவன் எல்லாருடைய சொத்துக்களும் கலந்திருந்ததினாலும் ஏற்கனவே முஸ்லிம்களுடைய விட்டு வந்த அவருடைய வீடுகள் அவருடைய சொத்துக்கள் எல்லாவற்றையும் சேர்த்தே வியாபாரத்தில் இவர்கள் கொண்டு சென்றிருந்த காரணத்தினாலும் இவர்கள் ஒரு யுத்தத்திற்கு தயாராக இருக்கிறார்கள் அதனாலே இவர்கள் வரக்கூடிய வழி மதீனாவை தாண்டிதான் அதனால இவங்களுடைய இந்த பொருளாதாரத்தை முடக்க வேண்டும் இதை நாம் தடுக்க வேண்டும் என்று கண்மணி ரசூர் வாகி அவர்கள் அபூ சுபியானுடைய தலைமையிலே வந்த அந்த படையை தடுப்பதற்காக வேண்டி சென்ற அந்த காரியம்தான் பின்னால் பதிலாக மாறிவிட்டார் இவங்க யாரும் யுத்தத்துக்கெல்லாம் போகல இவங்க யாரும் யுத்தத்துக்கெல்லாம் போகவே இல்லை யுத்தத்தினுடைய ஒரு நிலைமையை கொண்டு போகவும் இல்லை அபூ சுபியானுடைய இந்த வியாபார கேந்திரத்தின் வழியா அவர்கள் திட்டமிட்டிருந்த இப்படிப்பட்ட ஒரு ஆயுத குவியலை தடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அதை தடுப்பதற்கு சென்ற இந்த கூட்டம் தான் என்ன ஆச்சுன்னு சொன்னா அதுக்கு முன்னால் மக்கால் ஒரு சம்பவம் ஆர்த்திகாரிகள் அவங்க ஒரு கனவு கண்டான் ஒரு கனவு கண்டான் அந்த கனவியிலே ஒருவர் தன்னுடைய ஆடைகளை எல்லாம் கிழித்து போட்டுக் கொண்டு ஒட்டகத்தினுடைய மூக்கு மற்ற பகுதிகளை எல்லாம் அறுத்து கொண்டு இதோ மூன்று நாளில் உங்களுக்கு பெரிய அப பெரிய அபாயம் வரப்போகிறது கேவலம் வரப்போகிறது என்று சத்தமிட்டுக் கொண்டே கனவிலே ஓடமிட்டுக் கொண்டே ஓடுகிறார் அவர் ஓடி ஓடி பல இடங்களில் வந்து நின்று கடைசியா காபாவுக்கு மேலே ஏறி நின்று அங்கிருந்து ஒரு பெரிய கல்லை தூக்கி எறுகிறார் மக்காவினுடைய எல்லா வீடுகளிலும் அந்த கல் போய் விடுகிறது அப்படி ஒரு கனவு கண்டான் இந்த கனவை அப்பா சிறந்த வந்து ஆத்திகார சகோதரி தான் அவர் சொன்னான் சொன்னாங்க மக்காவுல ஒரு பெரிய அபாயம் தாக்க போகிறது மக்காவிலே ஒரு பெரிய இக்கட்டான ஒரு நிலை இங்கே ஏற்பட போகிறது குறைசிகளுக்கு என்று அப்பாசர் தான் சொன்னாங்க இது ஒரு கணவனுடைய நிலை என்றால் அங்கே சிரியாவுக்கு பழைய நடத்தி போயிருந்தாரு சிரியாவுக்கு வியாபார கேந்திரம் போயிருந்தாங்களே அவங்க வரும் பொழுது ஒரு குறிப்பிட்ட இடத்திலே ஒரு சின்ன பிள்ளைங்க பார்த்தாங்க பார்த்தா அபு சுத்தியா அபுசு ரொம்ப கெட்டிக்காரு ரொம்ப மதியத்தான் பாக்கியத்தை தந்துட்டான் ரொம்ப மதுங்கி வருது இப்ப அதனால அங்க நடந்துகிட்டு இருக்கிற அந்த ஆட்களை பார்த்தா அவங்க சில ஒட்டகத்தினுடைய அந்த சாணங்கள் போட்டிருக்கு அந்த ஒட்டகத்தினுடைய சாணங்களை பார்த்தால் அவர் யூகிச்சாரு இந்த ஒட்டகத்தினுடைய சாணம் இப்படி போடுறதா இருந்தால் இது பெரும்பாலும் மதியாவினுடைய அந்த பேரித்தம்படங்களை அந்த கொட்டைகளை சாப்பிட்ட அந்த ஒட்டகங்கள் தான் இப்படி போறது அது சில ஊருக்கு சில நடைமுறைன்றது இல்லையா அருள் நாட்டில எல்லாம் வந்தாங்க வந்து சாதாரணமா வயிற்றுபோக்கு வந்த மாதிரி அப்படி போக மாட்டாங்க அவங்க கலா போறதா இருந்தா கூட என்ன சிறப்பு இது இல்லாம ஆராய்ச்சியும் நினைக்க கூடாது அவங்க வந்து சாதாரணமா வைத்து போக்கு போற மாதிரி அப்படி அவங்களுக்கு இருக்காது அவங்க சாதாரணமா அந்த பெரிய தம்பழங்கள் அது இது சாப்பிடுறதுனால இந்த ஆட்டு கொடுக்க ஒரு நிலையில தான் இருக்கும் ஆனா இங்க உள்ள நிலை வேற அதனால இத பார்த்தவண்ண அவரு சொல்லியான்னு அவர் யோகிச்சாரு மதீனாவிலிருந்து இருந்துண்டான அந்த பேரித்தம்பழங்களுடைய கொட்டையை சாப்பிட்ட அத்தகைய ஒட்டகங்கள் தான் இப்படி அது பிட்டைகளை போடும் அதனால ஏதோ நடமாட்டம் இருக்குது மதீனா ஆண்களுடைய நடமாட்டம் இருக்குதுன்னு அதை அடிப்படையா வச்சு யூகிச்சு பார்த்தா அவ அவரு விளங்கிக்கிட்டாரு சலந்தான செல்லங்க எதையோ அவங்க வந்து உறவு பார்க்கறதுக்காக வேண்டி ஆள் நிட்டுக்கிறாங்க இது அவருக்கு முழுமையா தெரிஞ்சோ இல்லையோ உடனே என்ன செய்துட்டாருன்னா தன்னுடைய படை தன்னுடைய கூட்டத்தை பாதை மாறி வேறொரு வழியாக துறை வேறொரு பகுதி வழியாக மக்காவு செல்வதற்காக திட்டம் அமைத்தார் இதுக்கடையில் லம் ஒரு ஆளை கூட்டு அவசரமா சுருக்கமான வழியில மக்காவுக்கு போய் நீங்க அறிவிப்பு செய் நீங்கள் அனுப்பிய இந்த அபு சுபியானுடைய தலைமையில் அனுப்பிய அந்த கூட்டம் இருக்கிறது வியாபார கூட்டம் அதற்கு ஆபத்து வந்துவிட்டது முகமது அவர்கள் அதை தடுப்பதற்குண்டான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார் அதனாலே பெரிய படைகளை திரட்டிக்கொண்டு நீங்கள் தற்காப்புக்காக வேண்டி மதீனாவை நோக்கி வாருங்கள் என்று ஒரு அறிவிப்பு செய்வதற்காக என்பவரை அனுப்பி வச்சுட்டான் அவருங்க வந்து ஆதிக்க கனவு விட்டாங்க இல்லையா அது மாதிரி சட்டையெல்லாம் கிழிச்சு போட்டு ஒட்டகத்தினுடைய மூக்கையெல்லாம் அறுத்து சத்தம் போடுறார் கேடே மக்காவுக்கு வந்த கேடே இது மாதிரி ஒரு மூணு நாள் ஒரு பெரிய அபாயம் வரப்போகுது அப்படின்னு உடனே எல்லாரும் அப்படி சட்டையை அடுத்துட்டு மாத்தி ஈட்டி போட்டுட்டு இருந்தா ஏதோ ஒரு பெரிய துக்கம் செய்தி நடப்பாங்க எல்லாரும் வந்து என்னன்னு கேட்ட உடனே அப்படின்னு அபுஜையில வந்து கேட்டா வந்து சொன்னா அபு சுக்கான நான் வர்றேன்

களம் அமைத்து எதிரிகள் வந்து விட்டால் அதுக்கு பிறகு விட்டு ஓடுவது என்பது ஒரு நபிக்க ஒரு நபிக்கு அதனால சகாமிகள்ட்ட ஆலோசனை கேட்டான் இப்படி மாதிரி அவங்க வந்து படை நடத்தி ஒரு பக்கத்துல வந்துட்டாங்க நீண்ட தூரம் கடந்து வந்திருக்கிறார்கள் நமக்கு அதிகமா மக்கால இருந்து பதில் ரொம்ப தூரம் இவங்க கடந்து வந்துட்டாங்க இந்த நேரத்தில் என்ன செய்வது சித்திய குள்ளக்குரிய சொல்றாங்க நாயகமே என்ன சொன்னாலும் சரி செய்து அவங்களை எதிர்த்து நம்ம நிப்போம்னு சொன்னாங்க உமர்ந்தான்னு சொல்றாது பல சகாபாக்கள் சில திரும்ப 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 கேட்டாங்க என்றால் மதீனாவுடைய அன்சாரிகள் அதனுடைய தலைவர் செய்த பெரிய சகாபித்தா அவங்களை கொண்டு மதீனாவுக்கு இஸ்லாத்தை தந்த பெருமக்கள் ஒரு நாலு பேர்னு குறிப்பிட்டு சொல்றதா இருந்தா அதுல செய்து நான் சாதி வருமான அம்மா அவனுடைய வரலாறு அற்புதமான வரலாறு சாதிவனு அந்த மௌத்தினால் அல்லாவர்களின் அரிசி குலுங்கியதுன்னு சொன்னா அல்லாஹனுடைய அரிசி நடுங்கிருச்சு அப்படி ஒரு பெரிய சொன்னாங்க சாதிவனு மகாஜனுடைய பின்னால் உள்ள மரணத்தை அந்த சாதிவனு மகாஜர் அல்லாவுத்தான அவங்க மதீனா பெரிய தலைவர் அவங்க உடனே சொன்னாங்க யார சொல்லா இன்னைக்கு தெரியுது நீங்கள் எங்கே எங்களைத்தான் குறிப்பாக நாடு கேட்பதாக நாங்கள் உணர்கிறோம் ஏன்னா ஏற்கனவே இவங்க என்ன ஒப்பந்தம் பண்ணி கொடுத்திருந்தாங்கன்னா மதியனால வந்து யாராவது தாக்குறதுக்கு வந்து அவங்க நாங்க பாதுகாத்துக்கிறோம் மதினா வந்து அவுட்டர்ல அதனால அந்த ஒப்பந்தத்துல இது கட்டுப்படாது இந்த உடனே அவங்க உடனே எதிர்ப்பு ஆதரவாதன் அவர்கள் அற்புதமான ஒரு பிரசங்கம் செய்தார் அவங்க சொன்னாங்க ஏன் சொன்னா இந்த கூட்டத்திலேயே மதீனாவாசிகள் தான் அதிகம் எண்பது பேர் தான் மக்காவாசிகள் வந்த கூட்டத்துல எண்பது பேர் தான் மக்காவாசிகள் முன்னூத்தி பதிமூணுல எண்பது மூணா மீதி இருநூத்தி முப்பத்தி மூணா இருநூத்தி முப்பத்தி மூணு பேர் அவங்க எல்லாம் அதிகவாசிகள் தான் மதீனவாசிகள் வர விவசாயிகள் தான் மக்களவாசிகளாக அவங்களுக்கு தெரியும் மதீனவாசிகளை பொறுத்தவரையில் அவங்க போர் அனுபவம் இல்லாத விவசாயிகள் அவங்க இன்றிய ஒரு நிலையில் இருக்கும் பொழுது அவங்களுடைய ஒத்துழைப்பை செல்லாசல் உடனே ஒரு அற்புதமான வரலாற்றின் வைர வரிகள் என்று சொல்லப்படக்கூடிய அளவிற்கு வரலாற்றிலே அப்படி ஒரு பிரசங்கம் நிகழ்த்தப்பட்டதில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அற்புதமான ஒரு பிரசங்கத்தை செய்து நான் தான் சொன்னார் யார சூழல்லா இன்னா ஆமன்னாதிக்கது சப்தக்கு நாள் நாயமே நாங்கள் உங்களை இவான் கொண்டு விட்டோம் உங்களை நாங்கள் உண்மைப்படுத்தி விட்டோம் நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் நீங்க என்ன சொன்னாலும் சரி அதற்கு நாங்கள் கட்டுப்படுவோம் என்று அற்புதமான ஒரு பிரசங்கத்தை வரலாறு செய்துனா சாதிபனும் மாதிரிலா ஒருத்தரணும்னு சொன்னான் அதுக்கு பிறகுதான் எங்க பெருட்டு எல்லாரும் யுத்தத்துக்காக வேண்டி தயார் நிலையில வந்தாங்க அல்லா ரெண்டு நீண்ட வரலாறு ரெண்டு பாக்கியத்தை அல்ல கொடுத்தான்னு சொல்லுவாங்க முதலாவது அல்லா ஒரு மழையை கொடுத்தான் ஒரு மழை ரெண்டாவது தூக்கத்தை கொடுத்தான் இந்த ரெண்டும் அவங்களுக்கு ரொம்ப பெரிய மனசுல ஒரு ஆக தந்துருச்சு சில நேரங்களும் இல்லையா சிறு சும்மால வந்து அப்படி ஒரு சின்ன தூக்கம் அப்படி ஒரு தூக்கம் வந்து ஒரு உஷார் ஒரு தெளிவு அப்படி இருக்கும் இல்லையா அதனால ஒரு சின்ன தூக்கம் இது விசைக்கும் ஒரு தூக்கம் அல்லாஹ் சொல்லுகிறான் அது மாதிரி ஒரு மழை அதாவது தொழுகியில தூங்குறவன் விட பெரிய சோம்பேறி இவரு முசோதர்கள் தான் தரானோ யுத்தத்துல தூங்க அவன் பெரிய வெற்றியாளர் இருக்கான் கதையை மாத்தி படிக்கிறாங்க ஆனா யுத்தத்துல தூங்குனா வந்து என்ன செய்யறது ஒரு சுறுசுறுப்பும் ஒரு வருவாங்க அதனால அப்படிப்பட்ட நிலையில் அல்லா ஒரு சின்ன மழையையும் தூக்கத்தையும் கொடுத்தான் சுறுசுறுப்பாயிட்டாங்க சாபாக்கு அருமையானவர்களே எத்தனையோ யுத்தங்கள் இருக்க பதில் ஏன் அவ்வளவு விசேஷம் செல்லாம் செல்லும் பதிரியங்களுக்கு ரொம்ப பெரிய முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறான் ஒரு சபை இருந்துச்சுன்னு நான் பதிரியங்கள் அவங்க முன்னாள் உட்கார சொல்லுங்க அவங்க உட்கார சொல்லலாம் பதிரீங்க இந்த மாதிரி ஜனாசா பதில் பதில் கலந்துகிட்ட சகாதிகளுடைய ஜனாசா வந்தா அஞ்சு தப்பீர் கட்டுவாங்க சில பேர் நீங்க எவரும் இல்லாம அஞ்சு தப்பீர் கேட்டு அது இல்ல அவங்க என்ன துவாவை அதிகமா செய்வதற்காக வேண்டி அவங்களுக்கு அஞ்சு தப்பீர் கட்டுவாங்க மத்த அப்படி எல்லாரும் விளைஞ்சாங்க பதில் சகாம்பாக்களுடைய அந்த ஒரு ஜனாசா பதில் கலந்து கொண்டவர்கள் அவங்களுக்கு ரொம்ப பெரிய முக்கியத்துவம் ஒரு சபைக்கு வந்தாங்க சல்லாசிரமே புகழ்ந்து படித்துக் கொண்டிருந்தார்கள் சொல்லாங்க வீடுங்க பதிரியங்களை பத்தி படிங்கன்னு அதனால பதிரியங்களை பொறுத்த வரையிலே அவ்வளவு பெரிய முக்கியத்துவம் மார்க்கத்திலே காரணம் என்னவென்று என்று சொல்றது மத்த எத் எந்த யுத்தங்களுக்கும் இல்லாத ஒரு தனியும் விசேஷம் அல்ல இவங்களுக்கு சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டிய நாள் என்று சொல்வான் பதில் என்பது அப்படிப்பட்டது அதுல எவ்வளவு விசேஷத்துக்கான காரணம் என்னன்னு சொன்னா அந்த வருஷம் தாங்க நோன்பு கடமையாயிருக்கு ஹிஜிரி ரெண்டுலதான் நோம்பே கடமையாயிருக்கு அது வரை ஒரு மாசம் நோம்புலாச்சு பழக்கம் இல்லை ஒரு நாள் வச்சிருக்கிறாங்க அவங்க வந்து மகரம் பத்தாம் நாள் எல்லாரும் நோம்பு வச்சிருக்கிறாங்க அப்படி பழக்கப்பட்டிருக்காங்களே தவிர ஒரு மாத காலம் இப்படி நோன்பு வைத்து பழக்கமில்லை இப்பொழுது அந்த வருஷம்தான் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது இந்த நிலையில் நடந்த ஒரு யுத்தம் ரெண்டாவது என்னன்னு சொன்னா மற்ற எந்த யுத்தங்களையும் கூட முனாஃபிரிக்க கலந்து முனாஃபிகங்கள் கலந்து இருக்கிறார்கள் பேர் வாங்கிகளா வெளியில இருந்து கொண்டு உள்ளுக்குள்ள நைவேந்திரத்தனமாக இருந்த பல முனாஃபிரியங்கள் மற்ற பல யுத்தங்களில் கலந்திருக்கிறார்கள் ஆனால் பதில்ல ஒரு உணசி கிடையாது பதில் அப்படியே சொக்க தங்கம் எல்லாருமே அப்படி பரிசுத்தமான முன்னீங்கள் தான் பதிரின்கள் பதில் கலந்துகிட்டவங்க அந்த மாதிரி பதில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா மற்ற யுத்தங்கள்ல கூட மலக்குமார்கள் வந்திருக்கிறாங்க மலக்குமார்கள் நேரடியாக களத்தில் இறங்கியது பதில்ல மட்டும்தான் பதில்ல மட்டும்தான் மலக்குமார்கள் நேரடியாக களத்தில் இறங்கினாங்க அல்லாஹு தாலாவினுடைய நேரடி உதவி இருக்கிறது என்பதை காட்டுவதற்காக எங்களுக்கு வித்தியாசம் தெரிஞ்சு மலக்குமார்களால காயப்பட்ட ஆள் யாரு எங்களால காயப்பட்ட ஆள் யாருன்னு தெரியும் அந்த அளவுக்கு மலக்குமார்களை அல்லாஹு தாலா நேரடியாக கடன் இறக்கிய ஒரு யுத்தம் என்று சொன்னால் அது பதில் தான் பதிலை பொறுத்தவரையிலே பல்வேறு விசேஷங்கள் முதலாவது ரமல்லான் பதினேழுல நடந்துச்சு அது மாதிரி பதிலை பொறுத்தவரையிலே பரிசுத்தமான முமியங்கள் மாத்திரம்தான் கலந்து கொண்டார்கள் அது மாதிரி பதிலை பொறுத்த வரையிலே நேரடியாக களத்தில் இறங்கியதை குரான் சொல்லி சொல்லி காண்பிக்கும் அது மாதிரி சில சில ஆட்கள் சில விசேஷமான அமல்களை கொண்டு சொர்க்கம் போவாங்க அதே சில வருது சில பேர் என்னன்னா குடும்பத்தை பேணுதலான முறையில அல்லாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய கடமைகள்லாம் செய்து எல்லாத்தையும் கரெக்டா அல்லாம பயந்து ஒரு காரியத்தை செய்து அதன் வழியா சொர்க்கம் போயிடுவாங்க ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒவ்வொரு விசேஷமான தன்மை ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த அமல் அவங்களுக்கு முந்தி நிற்கும் சொர்க்கத்துக்கு அவங்களுக்கு அது முன்னால் நின்று வழிகாட்டு நேர்மையா ஆள் யார் செய்யற அவர் அல்லாஹ் பயந்து மோசடித்தனம் இல்லாமல் அப்படிப்பட்ட ஒரு நிலையில அல்லா பயந்து செய்கிறார் என்றால் அல்லாஹ் சுத்தாள அதே கொண்டு நிசீமா நபிமார்களோடு இருப்பார்கள் என்று ஹதீஸ்ல வந்திருக்கு அந்த பரிசுத்தமான அந்த வியாபாரிகள் நபிமார்களோடு இருப்பார்கள் சில பேர் இருக்கிறாங்க சொல்லாங்க நாங்கள் எந்த கேள்வி விளக்கமில்லாம ஒரு பெரிய கூட்டம் எந்த இஸ்ஸாமும் இல்லாம சொற்கத்த அல்லாமே தவக்கு ரொம்ப வைத்தவர்கள் அவங்க சொன்னாங்க கருத்து உட்காசங்கள் தான் நாயகமே என்னையும் அந்த கூட்டத்தை சேர்க்கறதுக்கு கோபதுங்களேன்னு சொன்னா நீங்க அதுல உள்ள ஆள் தான்ட்டாங்க அது ரெண்டாவது இருந்துச்சாங்க போதும் முடிஞ்சிருந்தாங்க சொன்னா அந்த சேர்ட்டு முடிஞ்சுன்னு சொன்னாங்க அது மாதிரி சில விசேஷமான அமல்களை கொண்டு அல்லா அவங்களுக்கு சொர்க்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறான்னா பதிலின்களை பொறுத்த வரையிலே அவங்களுடைய விசேஷமான அமல் பதிலில் கலந்ததுதான் தான் கலந்ததுதான் ஏமதுவும் என்ன வேண்டுமானாலும் நீங்கள் இனிமேல் வாழ்க்கையை செய்து கொள்ளுங்கள் அல்ல உங்களை இனிமேல் பிடிக்கவே மாட்டான் அல்ல உங்களுக்கு சான்றிதழ் கொடுத்து விட்டான் உங்களை எல்லாம் அல்ல பூரணமாக மன்னித்து விட்டான் என்று பதிலியங்களுக்கு மாத்திரம் தான் இந்த சோபனம் வேற எந்த யுத்தத்தில் கலந்தவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு சோபனம் இல்லை ஏமதுவும் ஆசிரியர் என்ன வேணா நீங்க செய்யுங்க அல்ல உங்க விஷயத்துல மன்னிப்பை அழித்து விட்டான் என்று செல்லா செல்லும் சொல்லி இருக்கிறார் அது மாதிரி உலகத்துல பதில் வழியா நமக்கு ஒரு பாடம் உலகத்துல சின்ன கூட்டம் நினைச்சிட்டு இருக்க வேண்டியது இல்லை அநியாயம் செய்யப்பட்டால் சூழ்ச்சிகள் செய்து கொண்டிருந்தால் எந்த சின்ன கூட்டமும் வலிமையான ஈமானோடு இருந்தால் எந்த பெரிய கூட்டத்தை மிகைக்கும் பதில்ல மட்டும் நடந்த சம்பவம் அல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நடக்கலாம் எந்த காலத்திலேயும் ஆனால் நமக்குள்ள நிலை வரிமையான ஈமான் இறை லட்சம் அல்லாஹ் பயின்ற ஒரு வாழ்க்கை இது மாத்திரம் நமக்கு இருக்குமானால் ஆனால் அருமையானவர்களே எந்த சிறு கூட்டமும் அநியாயம் செய்யக்கூடிய பெரிய கூட்டத்தை எதிர்த்து வெல்லும் என்று அல்லாஹு தாலா பதில் வழியாக நமக்கு ஒரு பாடத்தை தந்தான் என்று சொல்கிறார் பதிருங்கிறது அற்புதமான ஒரு செய்தி விடிய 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 நம் பதிரிங்களை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தாலும் அவ்வளவு செய்திகள் பதிரை பற்றி இருக்கிறது அல்லாஹத்தாலா அந்த நாதாக்களுடைய பொருட்டினால் அந்த நன்மக்களுடைய பொருட்டினால் நம்முடைய துன்யாவையும் ஆகரத்தையும் சீராக்கி அருள்வானாக அந்த நன்மக்களுடைய பொருட்டினால்ல நம்முடைய குடும்பங்களில் நிம்மதியை தந்தருள்வா அந்த ஸ்ரீதேவிகளுடைய பொருட்டினால் நமக்கு வலிமையான ஈமானை தந்தருள்வாரோ நாளை அந்த பெருமக்களோடு சேர்ந்த சொர்க்கத்தில் இருப்பார்களே அந்த சாலிகங்களில் அல்லா நம்மையும் நம்மை சார்ந்த நம்முடைய குடும்பத்திலே எல்லோரையும் வந்தா கவுல் செய்தருள்வான ஆமீன் ஆமீன் பாகு காவனான